சிசுபாலன். கதை சொல்வது ஹேமலதா. ஜெய விஜயர்கள் மூணு பிறவி மனித பிறவி எடுத்துட்டு அப்புறம்தான் வைகுண்டத்துக்கு போகலான்ட்டு அவங்களுக்கு ஒரு சாபம் இருந்தது. அதனால் மூணாவது பிறவியாக சிசுபாலன் தந்தவக்ரன்னு ரெண்டு பிரதர்ஸாக பிறப்பாங்க. அந்த சிசுபாலனுக்கு கிருஷ்ண பரமாத்மா மோட்சம் கொடுக்கணும். அந்த கதை தான் இது. சிசுபாலனுங்கிறது கிருஷ்ணரோட அத்தை பையன். அவன் குழந்தையா பிறக்கும்போது அவனுக்கு நாலு கை மூணு கண் அந்த மாதிரி இருந்து ஒரு பயங்கரமான உருவத்தோடு பிறப்பான். அப்போது ஒரு அசரீதி சொல்லும் அவங்க அம்மாக்கிட்ட, இந்த குழந்தை யார் மடியில் போட்டாக்க சாதாரண சாதாரண மனுஷங்க மாதிரி மனுஷ குழந்தைங்க மாதிரி ஆகுதோ அவங்க தான் வந்து அவங்க கையால் தான் இவனுக்கு சாவு அப்படின்ட்டு சொல்லிடும். யாரோ ஒரு ஜோசியர்கிட்டலாம் முதல்ல இவங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கேட்பாங்க. இவங்க அலைஞ்சின்னு இருக்கும்போது ஒரு அசரீதி வா வார்த்தை அந்த மாதிரி கிடைக்கும். சரின்ட்டு இவங்களும் அம்மா அப்பா நிறைய பேர் ஊருக்கெலாம் வருவாங்கள்ல, குழந்த பிறந்திருக்குன்னா பார்க்கறதுக்கு வருவாங்க. எல்லாரோட மடியிலையும் போட்டு போட்டு பார்ப்பாங்க. அந்த குழந்தைக்கு ஒன்றும் உருவம் மாறவே மாறாது. இப்படி இருக்கும்போது துவாரகையிலேருந்து அவங்க அத்தைக்கு குழந்த பிறந்திருக்கு அதை பார்க்கலான்ட்டு பலராமனும் கிருஷ்ணனும் வருவாங்க. கிருஷ்ணனோட மடியில் அந்த குழந்தைய போட்டதும் அது வந்து சாதாரண குழந்தையா மாறிடும். அப்போவே அவங்க அம்மாவுக்கு தெரிஞ்சிடுது கிருஷ்ணனால் தான் இவனுக்கு வந்து மரணம்னு. அப்போது அவன் வந்து கிருஷ்ணன்கிட்ட கேட்பான், என்னப்பா நீ வந்து என் பையனை கொலை பண்ணிட போறியா, இப்படி சொல்கிறாங்களே யாரோ அப்படின்வான். தெரியல, அப்படி ஆகணுன்ட்டு ஆனாக்கா நான் வந்து அதை ஒன்றும் பண்ண முடியாது, அவனோட விதி அப்படி இருந்தாக்கா. ஆனால் நீ அத்தைங்கிறதுனால நீ கேட்கறதுனால நான் உனக்கு ஒரு வரம் தரேன். உன் புள்ள நூறு தடவை என்னை வந்து திட்டுறதோ இல்லை எனக்கு ஏதாவது கெடுதல் செய்கிறதோ அந்த மாதிரி எதுவும் செய்கிறா, நூறு தடவை வரைக்கும் நான் பொறுத்திருப்பேன். நூறு தடவை தாண்டிடுச்சுனாக்கா அப்புறம் நான் வேறு அது வரைக்கும் தான் என்னால் பொறுத்துட்ருக்க முடியும், அது வேணால் நான் உனக்கு வாக்கு கொடுக்குறேன் அப்படின்னு கிருஷ்ணன் சொல்லுவான்.
அதனாலே இந்த சிசுபாலனுக்கு கிருஷ்ணன் தான் நம்மளை வந்து கொலை பண்ண போகிறான்னு தெரிஞ்சிடும். ரெண்டு பேரும் சொந்தம்தான், அத்தை பையன் மாமா பையன்தான். ஆனாலும் அவனுக்கு கிருஷ்ணனை கண்டாலே ஆகாது. சிசுபாலனுக்கு ருக்மின்னு ருக்மின்னு ஒரு ஃப்ரெண்டு. அவனோட தங்கை வந்து ருக்மணி. அந்த ருக்மிணி சொல்லுவான், நான் என் தங்கையை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவான். ஆனால் ருக்மணிக்கு கிருஷ்ணனை தான் கல்யாணம் பண்ணிக்கணுன்ட்டு ஆசை. அதனால் அவன் அவங்க ஊருக்கு வர ஒரு பெரிய பண்டிதர்கள்லாம் அப்போல்லாம் அந்த ஊரில் அந்த ஊர்லேருந்து போயிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஆள்கிட்ட சொல்லி அனுப்புவா கிருஷ்ணனுக்கு, நீங்கள் தான் வந்து என்னை காப்பாற்றணும், நான் எனக்கு வந்து இந்த மாதிரி உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசை, சிசுபாலனுக்கு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு எனக்கு விருப்பம் கிடையாது, நீங்கள் தான் வந்து என்னை காப்பாற்றணுன்ட்டு ருக்மணி அந்த ஆள்கிட்ட சொல்லி அனுப்புவா ஒரு பண்டிதர்கிட்ட. அவர் போய் துவாரகையில் கிருஷ்ணர்கிட்ட சொல்லிடுவார். கிருஷ்ணர் அப்போது அவருக்கு துணையாக அர்ஜுனனையும் கூட்டிகிட்டு, இவங்க இருந்தது வந்து சேதி நாடுன்னு பேர். துர்வா இந்த சிசுபாலனோட ஊர் வந்து சேதி நாடு. அந்த நாட்டுக்கு அவங்க ரெண்டு பேரும் வருவாங்க, கிருஷ்ணனும் அர்ஜுனனும். கிருஷ்ணன் அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் அடையாளம் தெரியும். அதனால் அர்ஜுனனையும் அவன் என்ன பண்ணுவான், அடையாளம் கண்டுபிடிச்சிட்டா என்ன பண்ணுறதுன்ட்டு அவனுக்கு பொம்பளை வேஷம் போட்டு அவன்கிட்ட போய், நீ போய் ருக்மணி கிட்ட சொல்லு, அவங்க எப்போதுமே ஒரு துர்கை அம்மன் கோவில் ஒன்று இருக்கும், அதில் தான் வந்து அவள் எப்போ பாரு பூஜை செய்வாள், அந்த பூஜை செய்கிறதுக்கு இன்னைக்கு சாயந்தரம் நீ வந்துரு, அப்போது நான் வந்து உன்னை கூட்டின்னு போகிறேன்ட்டு கிருஷ்ணன் வந்து அர்ஜுனன் மூலிமா செய்தி அனுப்புவான். அதை போய் அர்ஜுனன் ருக்மணி கிட்ட சொல்லி, அதே மாதிரி ருக்மணியும் அன்றைக்கி சாயந்தரம் வந்துடுவா அந்த கோவிலுக்கு. கிருஷ்ணன் வந்து அங்கேருந்து அங்கேயே அவளை வந்து கல்யாணம் பண்ணிட்டு அவளை கூட்டின்னு போயிடுவான். அந்த தே அந்த காலத்துல தேர் தான் ஓட்டிகிட்டு போவாங்க. அந்த தேரை அவளே ஓட்டிகிட்டு போவாள். யார்? ருக்மணி. அப்போனா என் ஊரில் இருக்கிறவங்களாம் என்ன நினைப்பாங்க, அவளை ஒன்றும் யாரும் கட்டாயப்படுத்தி கூட்டிகிட்டு போகல, அவளாக தான் அவள் இஷ்டத்துக்கு போகிறா அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். அது வேறு. இந்த சிசுபாலனுக்கு கிருஷ்ணன் மேலே பயங்கர கடுப்பு. நம்ம கல்யாணம் பண்ணிக்கணுன்னு இருந்த பொண்ணை இவன் கல்யாணம் பண்ணின்னு போயிட்டான் பாரு அப்படின்ட்டு. கொஞ்ச நாள் கழித்து இந்த பஞ்ச பாண்டவர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் ராஜசூய யாகம்னு ஒரு யாகம் பண்ணுவாங்க. அந்த யாகத்துக்கு எல்லாரையும் கூப்பிட்ருப்பாங்க.
அவங்க சொந்தக்காரங்க தானே. கிருஷ்ணனுக்கு சிசுபாலன் ஒரு அத்தை பையன் மாதிரி, பாண்டவர்களும் அவங்களோட அம்மா குந்தியும் இன்னொரு அத்தை தான் கிருஷ்ணனுக்கு. அதனால் எல்லாருமே அவங்க சொந்தக்காரங்க எல்லாம் அந்த யாகத்துக்கு வந்திருப்பாங்க. அப்போது தர்மர் வந்து பீஷ்மர்கிட்ட கேட்பார், இந்த யாகத்துக்கு வந்ததில் யாருக்கு நம்ம முதல் மரியாதை பண்ணுறது தாத்தான்னு கேட்பான். அப்போது பீஷ்மர் சொல்வார், கிருஷ்ணர் தான் சிறந்தவர், கிருஷ்ணருக்கு தான் வந்து முதல் மரியாதை செய்யணும் அப்படின்ட்டு. அப்போது அதை கேட்டுட்டு இந்த சிசுபாலன் கிருஷ்ணனை பற்றி திட்ட ஆரம்பிச்சிடுவான். அவனுக்கு என்ன தெரியும், அவன் ஒரு ராஜாவே கிடையாது முதல்ல, அவனுக்கு வந்து ஒரு இடையன், அவனுக்கு ஒன்றுமே தெரியாது, அவனுக்கு போய் இவ்வளோ ராஜாலாம் இருக்கும்போது எங்களெல்லாம் கூப்பிட்டு அவமரியாதை பண்ணிவிட்டு அவனுக்கு நீங்கள் மரியாதை பண்ணுறதா அப்படி இப்படின்ட்டு வாய்க்கு வந்த அப்படி திட்டுவான். பீஷ்மரையும் திட்டுவான், உங்களுக்கு ஏன் மூளை கெட்டு போச்சா, வயசாயிடுச்சா உங்களுக்கு அப்படி இப்படின்ட்டு. அதனால் கிருஷ்ணன் பார்த்துட்டே இருப்பான். அந்த நூறு வயசு நூறு தடவை அவன் திட்டி முடிச்சிட்டான். அவனுடைய அவன் கொடுத்த டைம் வந்து தீர்ந்துருச்சு. அதனால் கிருஷ்ணர் என்ன பண்ணுவார், சக்கராயுதம் இருக்குல்ல, அவரோட சக்கரா சக்கராயுதத்தை எடுத்து சிசுபாலனோட தலையை வெட்டிடுவார். அப்போது சிசுபாலன்கிட்டேருந்து ஒரு ஜோதி மாதிரி ஒரு அவனோட ஆவி மாதிரி ஏதோ ஒன்று அது பறந்து வந்து அப்படியே கிருஷ்ணரோட காலடியில் நிற்கும். அப்படியே கிருஷ்ணர் அதை தன்னோட தன் உள்ளே வாங்கின்றுவார். அப்படின்னா அந்த சிசுபாலனோட ஆத்மா வந்து கிருஷ்ணனோட சேர்ந்துருச்சு. அப்படியே அது வைகுண்டத்துக்கு போயிடுச்சு. இதுதான் சிசுபாலனோட கதை. பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. Thank you.